ஆனால் இந்த ஜமாத்தை அழிப்பதற்காக எப்படி இறங்கி இருக்கிறார்கள் என்றால், இதனுடைய நிதி நிலையை முடக்கிவிட வேண்டும் என்கிற வகையிலான ஒரு சூழ்ச்சி. அல்லாஹ் போதுமானவன். இன்னொரு வகையிலான சூழ்ச்சி என்னன்னா, சீக்கிரமே இந்த இயக்கத்தை மூடி சீல் வச்சிடணும். சிபிஐ ஆபீசர்களை கூட்டிட்டு வந்து, கஸ்டம்ஸ் ஆபீசர்களை கூட்டிட்டு வந்து வாசப்படியில கொண்டு வந்து தலைமையில நிப்பாட்டாத குறையாக என்னைக்கு ரெய்டு பண்ண போறீங்கிற அளவுல இந்த ஜமாத்துடைய எல்லா எதிரிகளும் ஒன்று சேர்ந்து ஜமாத்தை முடக்குவதற்கான களத்திலும் இறங்கி இருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த ஜமாத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற முதியோர் இல்லத்தினுடைய அந்த ஒவ்வொரு முதியவருடைய பிரார்த்தனை யாருக்காக தெரியுமா? உங்களுக்கும் எனக்கும் இந்த ஜமாத்திற்கும் சேர்த்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிறுவர் இல்லத்தில் இருக்கிற சிறுவர்கள் யாருக்கு துவா செய்யறாங்க தெரியுமா? அதற்காக உதவி செய்கிற உங்களுக்காகவும் துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஆண்கள் பெண்கள் உங்களுக்கும் எனக்குமாக துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பேருடைய பிரார்த்தனையை தாண்டி சிபிஐ ரெய்டு என்று வருவார்களே ஆனால் எங்கள் சடலத்தை மிதித்து விட்டுத்தான் இயக்கத்தை தடை செய்ய முடியும் என்கிற அடிப்படையில ஒட்டுமொத்த தமிழக முஸ்லிம்கள் எதுல இறங்குவார்கள்? இந்த முதியோர் இல்லம், இந்த சிறுவர் இல்லம், இந்த தாவா சென்டர்கள், இந்த ஜமாத்தினுடைய தமிழகம் முழுவதும் வியாபித்திருக்கின்ற மர்க்கசுகள் பூட்டை போடுறதுக்கு வருவார்களே ஆனால் அவர்களை மூட்டை கட்டக்கூடிய வகையில் இந்த ஜமாத்தின் ஒவ்வொரு தொண்டனும் உயிர் கொடுக்க தயாராக இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு அமானிதத்தை நாங்கள் கையில் வைத்திருக்கிறோம்.